என்று பார்க்கிறேன்.
ஆ
கொலுசு கடை ஓரத்திலே
கொழுத்து ஒண்ணாங்க கொழுத்து ரெண்டாங்க கொழுத்து மூணாங்க கொழுத்து
சிஞ்சா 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 அத வாரி விட்டாங்க, வரவழைச்சாங்க, மதிப்பே இருந்தாங்க, வாரி போங்க.
வாரி விட்டாங்க வரவாரிட்டாங்க மதிப்பே இருந்தாங்க வாரி போங்க.
பூரிக்கடை ஓரத்திலே ஊரி ஒன்னாங்க, ஊரி ரெண்டாங்க, ஊரி மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 அத வாரி விட்டாங்க, வரவழைச்சாங்க, மதிப்பே இருந்தாங்க, வாரி போங்க.
வாரி விட்டாங்க வரவாரிட்டாங்க மதிப்பே இருந்தாங்க வாரி போங்க.
மச்சான்,
சொல்லுடி.
நீ நல் நீ வெறும் எறும்பு, பயங்கரமான குறும்பு, உன்கிட்ட இருக்கிறது கரும்பு.
இது குறும்புதான் கரும்பு இருக்குது, நான் பின்னாடி தான்.
மச்சான் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
சொல்லுடி. எல்லாம் நல்லா இருந்தாச்சு.
அறுத்திருப்பி என்ன வரைக்குமா இருக்கு மச்சான்?
ஆமா ஆமா, விடுறதில்ல அதெல்லாம்.
ஏண்டி உன்னை பார்த்து கொண்டிருந்தா என்னாவது, பார்வைக்கு தானா கண்ணானது, இதை கேட்டதை தருவா இன்றாவது.
இதை கொடுத்துட்டு நான் எங்க போறது மச்சான்? என்ன இதை போய் கேட்டுட்டு திரியிறிய மச்சான்?
சொல்லுடி.
இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா பிறந்தாலும் எங்க அக்கா தங்கச்சி மொத்தம் மூணு பேர் மச்சான்.
ஆ யார் யாரு?
எங்க பெரிய அக்கா பேர் சும்மா, என் ரெண்டாவது அக்கா பேர் பிரியா, என் பேர் தான் ஓப்பனா.
ஆ ஆஹா.
என்னது?
மனம் நம்ம இருந்து பேசுற ஒரு ஆள் தான் மச்சான்.
ஏண்டி வாய்ப்பு கிடைக்குமா?
உங்களுக்கு இல்லாத வாய்ப்பா மச்சான், ஒரு நாளைக்காவது விட்டுட்டு போயிட்டீங்கன்னா.
ஆ ஒரு தடவை கொடுத்து பாரு.
அதனால நாங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஆரியமாலா அம்மாவை பார்க்கணும், சந்தோஷமா ஆடி பாடி விளையாடணும்.
ஆ ஆஹா. ஆ
விளையாடுறதுக்கு முன்னால என் மனசுல ஒரு ஆசை வந்துருச்சு.
சொல்லுடி என்னன்னு.
ஏன் எல்லாம் அப்படி வேண்டுதலான படுத்து கிடக்குறாங்க? சரி படுத்து படுக்கிட்டு பார்க்குற பார்க்கட்டதுனால மச்சான் என்ன வேணும் சொல்லிட்டுங்களா? புத்தி வச்ச மல்லிகை மோட்டு, புத்தி வச்ச மல்லிகை மோட்டு, பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே, மாம மேல சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சேன், வெக்கதீர போக மஞ்ச குளிச்சேன். ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சேன், வெக்கதீர போக மஞ்ச குளிச்சேன். கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, வந்து முதுகு தேய்க்கவா, கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, வந்து முதுகு தேய்க்கவா. இது கூடாது, இது தாங்காது, இந்த காம்புதானே பூவை தாங்குது. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு. மாலையில காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. மாலையில காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. இது சாயங்காலமா மணி சாயும் நேரமா, இது சாயங்காலமா மணி சாயும் நேரமா, மெல்லப்பாய் போடு இது கூடாது, இந்த காம்புதானே பூவை தாங்குது. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு. பேசி பேசி ராசியானதே, மாமன் மேல சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே, ஆளானதே, ரொம்ப நாளானதே. அடியே
ஏ முடிச்சிட்டியா?
ஜிலுக்கு வச்சுப்பா
அடியே சின்ன பொண்ணு, என்னடி மேலெல்லாம் ஒன்றுத்தையுமே காணோம்.
வேர்க்கு நான் அவுத்து போட்டு வந்தேன்.
சீ, உன்னை பார்த்தா பொம்பளை ஆசையே வராது.
ஏண்டி
அடியே அம்மா பாத்தியா?
அம்மா பார்த்து வேப்பத்துல சொல்லியிருக்காங்க.
என்னடி?
அம்மா பார்த்தா
அடாது இல்லடி, ஆரிமலை அம்மா பார்த்துட்டியா?
பார்த்துட்டேன் வர்றேன்னு சொன்னாங்க அவங்க.
எப்ப பார்த்த? என்னைக்கு சொன்னாங்க?
நம்ம வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை யாரோ ஒரு தேவகுமார் அம்மாவை சிறையிருப்பதா சொல்லியிருக்கிறாங்க.
சரி, எப்ப எடுப்பாங்க?
பதினாறு வயது முடிந்த உடனே நம்மளாம் எதுக்கு இருக்கிறோம்?
பதினாறு முடிஞ்சோனையா? எதுக்கு?
அமுத்தி பார்க்கறதுக்கு.
சாய் காவல்ல கண்ணு கருத்துமா இருக்குண்ணா.
ஆமாடி ஆமாடி.
என்ன இது குறையுது? சின்ன பொண்ணு, உன் மேனி இவ்வளவு சிகப்பா இருக்கே, நீ என்ன சோப் போட்டு குளிக்கிற?
கருணாய் விட்ட
ஏ, என்ன விட்ட?
கருணாய் விட்ட.
ஐயோ, அப்பெல்லாம் எங்க கிடைக்குமா?
அதெல்லாம் வந்து மான்மர கடையில் கிடைக்கும்.
சரி, உன் கூந்தல் கருப்பா நீளமா அடர்த்தியா இருக்கு, என்ன தவிர
ம் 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 இது காரணம் என்ன தெரியுமா? அஸ்வினி போடுறடி, அஸ்வினி தைலம் போடுறடி.
என்ன வினி? அஸ்வினி என்னையா?
ம் ம்
ஏய் கொஞ்சம் இருந்தா குடுறி.
எது?
எனக்கு மண்டை மசர் நல்லா இருக்குது.
சரி, ஏய் என்ன சொல்ல வர?
அப்புறம்
இல்லை புன்னையை சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்ல வரடி.
சரி சரி பரவாயில்ல. இந்த உனக்கு இது யாரு புது துணி வாங்கி கொடுத்தா?
புழு துணியா?
ஐயோ ஐயோ, ஏடா கூடமா பேசக்கூடாது.
புழு துணி தாண்டி இது.
வேணியம்மா
புழு துணி,
அதான் புழு துணி தான் சொல்றேன், புது துணி.
புது துணி யார் வாங்கி கொடுத்தா?
இதா நானே எடுத்துக்கிட்டேன்.
எவ்வளவு காசு போட்ட?
நான் எவ்வளையும் போடலையே,
எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கினாய்?
எவ்வளோ எவ்வளவு லவ்வும் இல்லை.
தெரியுது பார்க்கும்போதே. ஏய் எனக்கு ஒரு நாளைக்கு கொடுப்பியா?
வேணா போய் வாங்கிட்டு போ.
இதை இப்ப இங்கே வைக்கிற?
நீ வேணும்னு கேட்குற
உன் சைஸே பத்தாது.
பத்தும் பாரு.
ஏய் சரி சரி, உன்னை பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கு.
நீ
நீலாம் சட்டை போட்டா இவ்வளோ டைட்டா இறுக்கமா போடுற.
என்ன இருபடி கட்டுற பை கீழே வச்சிருக்காங்களா?
உதவி இல்லடி, உன் டைலர் நீ போய் எப்படி அளவு கொடுக்குற?
நல்லா டைலரை வச்சிருக்கிறேன்.
டைலரே வச்சிருக்கிறியா?
ஆமா,
நான்லாம் அளவு சட்டை கொடுத்தா ஒழுங்கா தைக்க மாட்டுறாங்க.
இந்த துணியை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் என்கிட்ட ஐக்கியம் ஆயிட்டார்.
நீ அவுட்ரு போட்டிருக்கியானே?
எல்லாம் சில பேர் பாருங்க அளவு துணி தான் கொடுப்பாங்க.
ஆனி
நான் அப்படியே அளவு எடுக்கிறேன் கொடுக்குறேன்.
நீ அவுட்ரு போட்டிருக்கியா?
அதனால இப்படி அளவாக வச்சு வச்சிருக்காங்க.
கொஞ்சம் இன்னர் ஏத்தியா, இன்னர் கொஞ்சம்
ம் அதனால நம்ம சந்தோஷமா இருக்கணும்ல.
அவுட்ரு பத்தியா? என்ன ஏற்றின வெயிட் வாலிமை.
ஏய் ஏய் இங்கே வாவே, இங்கே வாவே, கொஞ்சம் வைங்க மச்சான் வாவே.
ஹலோ ஹலோ, இன்னும் கொஞ்சம் வாலிமைனே. அவுட்ரு வேணானே.
நம்ம ஆரியமாலாமாவை பார்த்து சந்தோஷமா ஆடிப்பாடி விளையாடுறோம்ல, எனக்கு ஆசை ஆசையாக வருதுடி.
ஆ எப்படி இருக்கணும்? சரி எப்படி சொல்லு.
அதனால சொல்லட்டுமா?
ம்
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவர் தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊர் முழுக்க கை பிரிச்சே ஒரே ஒரே உத்தமரு.
ஆஹா.
சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊர் முழுக்க கை பிரிச்சே ஒரே ஒரே உத்தமரு. வீரவாசி தேரு போல மாம மனசு தங்கந்தான், ராமர் என்ன தர்மர் என்ன பேரெடுத்த சிங்கந்தான்.
மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான் ஆடியில தேடி சொல்லி அவனியில் தேடி தேடி சொன்ன மன்னவருதான், எனக்கு தேடி சொன்ன மன்னவருதான்.
ஆ ஆ
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பி மதுரை வீர மும்மி போல். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பீர் மதுரை
மதுர வீர பொம்மி போல
சேலையோடு நூல போல சேர்ந்து வந்த சொந்தந்தான் திருவாரும் சொற்களும் சேர்ந்து
தேடி தந்த வந்தா நீ வேணும்.
மாமானே ஏழு ஏழு ஜென்மந்தான் ஆடியில தேடி சொல்லி அவனியில் தேடி தேடி சொன்ன மன்னவருதான், எனக்கு தேடி சொன்ன மன்னவருதான்.
ஆ ஆ
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
அடே அப்பா, அவ்வளவு ஆசை. ஏ அங்க பாரு, அம்மா வந்துட்டாங்க. அடே எங்க அப்பா அப்பா.
சிலுக்கு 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 ஜில்லி ஜில்லி.
இலையில கோயிலே இலையில கோயிலே இளமலையிலே அருளமானோ
மானே.
வாரே மாமனானே வாரே மாமனானே.
குயிலே இளமணவையிலே ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே அல்லாத கொடுத்தேயம்மா வந்தேனே மாமந்தானே.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல வயரிசை முத்தா பெண்ணரிசி கோவில் வயசு ராஜா துளுங்கு ரோசா ராஜா
உம்மை போல உம்மை போல
விளையாடு மயிலே
மேல மேல பாட்டு பாடு.
உன்னை கண்ணு வச்சு ஒண்ணு விடாம சுத்தி வச்சேன்.
அம்மா வணக்கம்மா.
மகராசியா இருங்கம்மா.
ஆனா இன்னைக்கு மாதிரி என்னைக்குமே போகாது.
முடிவுல சேர்ந்து அடிச்சிருவா.
அதனால நந்தவனத்துக்கு போலாமா?
ஆமாமா, ஏமா நந்தவனத்துல எல்லாம் பாருமா.
அதேங்கப்பா, அம்மா மலை மலைகளாக இருக்கிறதம்மா.
ஏய்
ஏன் திடீர்னு பயப்படுத்துறாடிப்பா?
ஏண்டி, நம்ம என்ன மலையிலேயே விட்டுருக்காங்க?
ஏய், இந்த இடத்த பார்த்தோன்னே அப்படியே இங்கேயே இருக்கிற போல ஆசையாக இருக்கிறது.
நானும் இங்க இருக்கலான்னு தான் பார்த்தேன், ஆம்பளைகளா உட்காந்துருக்காங்க.
அப்புறம் யார் உட்காந்துருப்பா?
இல்ல இங்கேயே இருக்கலாம்.
ஒரு ஒதுக்கு புறமா போய் நின்னுக்கப்போ.
இல்லடி, இந்த இடத்த பார்த்தோன்னே இங்கேயும் நந்தவனத்தை பார்த்தா மயில்கள் ஆடுவது, குயில்கள் பாடுவது, மான்கள் அழகாக துள்ளிக்கிறதுக்கு அழகை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா?
எப்படி
ஆமாமா, இந்த மான்கள்லாம் பார்க்கும்போது துள்ளி துள்ளி நீ பாடம்மா
சீதையம்மா,
ஆமா
நீ கண்ணீர் விட்டா தாங்காதம்மா எந்த மனம்.
எது?
அம்மா நிறைய இருக்குமா?
ஏங்க இது பாட்டுங்க, விட்டுருங்க.
வசனம் வசனம், இது வந்து வச்சனம்.
அது வாமா, இதெல்லாம் பாடணும் தூங்கிடுவாங்க எல்லாம்.
ஆமா,
ஆமா,
அதனால எழுப்பிடலாமா?
இந்த காட்சியெல்லாம் எப்படி இருக்கு?
எப்படிமா இருக்கு?
ஏங்க இப்படி கொஞ்ச நேரத்துல இப்படி தூங்குறீங்களே,
இந்த காட்சியை பார்க்கும்போது அங்கிட்டு ஒரு தலை வச்சுக்கிட்டு கால் நீட்டிக்கிட்டு தலை வச்சு அங்கிட்டு கால் நீட்டிட்டு.
அதனால இந்த இடத்த பார்த்து எவ்வளவு அழகா இருக்கு, ஆசை அப்படி துள்ளி விளையாடுது.
எப்படி இருக்கு சொல்லுங்க. சொல்லுதா?
ஆமா, எழுப்ப வேண்டாமா?
என்ன வந்ததுல எல்லாம்
சொல்லலாமா வேண்டாமா?
எப்படி?
துள்ளுங்கம்மா துள்ளுங்க.
சொல்லலாமா?
ஆ சரி,
ஆத்தாடி என்ன உடம்பு,
அப்படியா?
பச்சை நரம்பு, இது ஒன்னா உடம்பு, இது அடையாளம் இந்த தழும்பு.
போராளே
நட்சத்திரம் நட்சத்திரம் எப்படி வச்ச முத்துச்சரம் முத்துச்சரம் கட்டி வச்ச
டேய்,
ஐயோ.
என்ன அப்படியே நிக்கிறாவா?
இல்ல தழும்பு எங்க இருக்குன்னு பாக்குறேன்.
அடைச்சு ரகம் முடிச்சோம்.
எருமை எருமை தழும்பு என்ன அங்கேயா இருக்குது?
தவறு என்ன அங்கதானே இருக்குது.
போன வாரம் கடப்பாறை பிடிக்க போகும்போது தொடையில அடிச்சிருச்சு.
நேற்று விட இன்னைக்கு அழகா இருக்கிறாங்க ஆடை ஆபரணத்துல.
ஏமா
எல்லாம் ஓசியில வாங்கிட்டு வந்து காசு கொடுத்து வாங்கன்னு போய் சொல்லிட்டாளா?
அதனால சீக்கிரமா
ஏமா ஓ ஏமா ஓசியில போட்டா நல்லா இருக்குமா?
ஓசில போட்டதே என்னைக்குமே நல்லா இருக்கும்.
இப்போ நீங்க சொல்றீங்க
ஏமா
நீ எவ்வளவு காசு கொடுத்து போட்டு பாரு, அது ஒரு இதே இருக்காது.
ஐயா, காசு கொடுத்து போட்டா போயிருங்க.
எவ்வளோயா? ஏமா நம்மளே பாடிட்டு இருக்கோம்ல, இவருக்கெல்லாம் மனசாட்சியே இல்ல.
நல்லா பாட சொல்லு. ம் பாடுடி.
நீ ஒரு பாட்டு பாடு.
நான் பாடணுமா? ஏ குல்லா மச்சான்,
ஏண்டி?
நான் பாட்டு பாட போறேன்.
ஆ,
யாருக்குமே கேட்காத பாட்டு பாட சொல்லியிருக்காங்கம்மா.
கேட்காத பாட்டு.